மாபெரும் வெற்றி கிட்டியது பராசக்தி படத்துக்கு. எம்ஜிஆருக்கு இனி சினிமாவில் இடமில்லை என்று நினைத்தார்கள் பொதுமக்கள். பொதுமக்களுடைய எண்ணம் தவறில்லை. ஏன்னா இயக்குநர்களும் தயாரிப்பாளர்களும் எல்லோரும் சிவாஜி கணேசனுடன் பணியாற்ற ஆர்வம் காட்டினார்கள். இந்த இக்கட்டான சூழ்நிலையில் தன்னுடைய திறமையை நிரூபிக்க எம்ஜிஆர் தன்னுடைய சொந்த படமான நாடோடி மன்னன் திரைப்படத்தை தானே தயாரித்து இயக்கினார். பொதுமக்களிடையே என்ன பேச்சு நிலவியது தெரியுமா? திரையுலகில் இருவரும் சூதாட்டம் ஆடுகிறார்கள் என்று. நாடோடி மன்னன் திரைப்படம் ஒரு மாபெரும் வரலாற்று வெற்றியை பெற்றது. மீண்டும் எம்ஜிஆர் புகழின் உச்சிக்கு சென்றார். நாடோடி மன்னன் வெற்றிக்கு பிறகு எம்ஜிஆர் ஒரு முக்கியமான மேற்கோளை சொன்னார். நீங்கள் அரண்மனையிலிருந்து மக்களை பார்ப்பவர்கள், ஆனால் நான் மக்களுடன் வாழ்ந்து அரண்மனையை உற்று நோக்குபவன். இந்த மேற்கோள் மக்கள் மத்தியில் அவருடைய தனித்துவமான பிம்பத்தை மேலும் வலுப்படுத்தியது. சிவாஜி கணேசன் தன்னுடைய புரட்சிகரமான நடிப்பால் ஒரு சகாப்தத்தை உருவாக்கினார். எம்ஜிஆர் ஒரே ஒரு படத்தின் மூலம் தனது பலத்தையும் மக்கள் மத்தியில் தனக்கிருந்த செல்வாக்கையும் நிரூபித்து மக்கள் திலகமாக உயர்ந்து விட்டார். இந்த காலத்தில் அஜித் விஜய், சிம்பு தனுஷ் இப்படி ஜோடி ஜோடியாக ஒவ்வொருத்தர் போட்டி போட்டுட்டு இருந்தாலும் அவங்களுக்குள்ள நட்பு இருக்குது. அதே போல தான் எம்ஜிஆருக்கும் சிவாஜிக்குள்ளேயும் பலத்த நட்பு இருந்தது. எம்ஜிஆர் வீட்டில் தான் சிவாஜி சாப்பிடுவார். சிவாஜி வர கொஞ்சம் தாமதமாச்சு. எம்ஜிஆர் சீக்கிரமாக போய் அம்மா எனக்கு பசிக்குதுன்னு மலையாளத்தில் கேட்க, கொஞ்சம் இரு கணேசன் வரட்டும், அப்புறம் ரெண்டு பேரும் சேர்ந்து சாப்பிடுங்கன்னு அந்த தாய் சொல்லியிருக்காங்க. அப்போ எவ்வளோ தூரம் எம்ஜிஆருக்கும் சிவாஜிக்கும் இடையே பாசம் இருந்திருக்கு. அந்த காலத்தில் எல்லாருமே இப்படி தாங்க. வாலியும் கண்ணதாசன் எடுத்துக்கோங்க, ஆழமான நட்பு. அதே மாதிரி கமலஹாசனும் ரஜினியும், இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். ஆனால் பொதுமக்கள் தான் அதை புரிஞ்சுக்காம அவங்களுக்குள்ளே சண்டை போட்டுக்கிறாங்க. அவங்களும் நாளடைவில் புரிஞ்சுக்கிட்டு பொதுமக்களும் ஒற்றுமையாயிடுவாங்க.